ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம தேசிய கல்விக் கொள்கையை பற்றி கேட்ட கேள்வியை பார்க்கலாம். ஃபஸ்ட் பாருங்கள், முதல் தேசிய கல்விக் கொள்கை எப்போது உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நைன் நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் தான் வந்துட்டு முதல் தேசிய கல்விக் கொள்கையை வந்து உருவாக்கியிருப்பாங்க. எந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷனில் இதை உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோத்தாரி கமிஷன், அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் வந்துட்டு இந்த கமிஷனை வந்துட்டு ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோட ரெக்கமெண்டேஷனில் உருவானது தான் இந்த முதல் தேசிய கல்விக் கொள்கை. ஸோ இந்த கோத்தாரி கமிஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டென் ப்ளஸ் டூ ப்ளஸ் த்ரீங்கிற ஒரு மெத்தடு, அதாவது education மெத்தடை வந்துட்டு ப பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. பட் ஆனால் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கையில் தான் இந்த டென் ப்ளஸ் டூ ப்ளஸ் த்ரீங்கிற மெத்தடை வந்துட்டு இம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு தேசிய கல்விக் கொள்கை வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்திரா காந்தி பீரியடில் வந்துட்டு போட்டிருப்பாங்க. இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை வந்துட்டு பார்த்திங்கன்னா ராஜீவ் காந்தியோட பீரியடில் வந்துட்டு ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதோ இதோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னென்னா நலிவடைந்த பிரிவினருக்கான கல்வி, அதாவது எஸ்சி எஸ்டி எஜுகேஷனில் வந்துட்டு மேஜராக வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா பாலின சமத்துவ கல்வி, அதாவது விமனோட எஜுகேஷனில் வந்துட்டு ஒரு பெரிய ஃபோக்கஸை வந்துட்டு கொடுத்தாங்க. அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா twenty twenty new education policy, இது டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கஸ்தூரி ரங்கன் அவரோட தலைமையில் வந்துட்டு இந்த கமிட்டியை வந்துட்டு ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ இதோட பரிந்துரை என்ன அப்படின்னா five plus three plus three plus four அப்படிங்கிறதான் இந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷனாக வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம தமிழ்நாடு இதே மாதிரி முருகேசன் கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டியை வந்துட்டு ஸ்டேட் education policy யை வந்துட்டு ஃப்ரேம் ஃப்ரேம் பண்ணுறதுக்காக வந்துட்டு செட்டப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் டேட்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.